ஜெஃப் கெல்லர் எழுதிய மனப்போக்குதான் எல்லாமே, attitude is everything புத்தகம் வாழ்க்கையில் ஒருவரின் வெற்றிக்கு நேர்மறையான மனப்பான்மை எவ்வளவு முக்கியம் என்பதை பற்றி விளக்குகிறது. இது ஒரு தன்னம்பிக்கை மற்றும் சுய முன்னேற்ற புத்தகம். இந்த புத்தகத்தின் முக்கிய கருத்துக்கள். மனப்போக்குதான் வெற்றிக்கு அடிப்படை. நாம் ஒரு சூழ்நிலையை எப்படி பார்க்கிறோம் என்பதுதான் அதன் விளைவை நிர்ணயிக்கிறது. நேர்மறையான மனப்போக்கு கொண்டவர்கள் சவால்களை வாய்ப்புகளாக பார்க்கிறார்கள். மூன்று முக்கிய படிநிலைகள். ஜெஃப் கெல்லர் நேர்மறையான மனப்போக்கை வளர்க்க மூன்று படிகளை முன்வைக்கிறார். 1. சிந்தனைகளை மாற்றுங்கள். நமது எண்ணங்கள்தான் நமது செயல்களுக்கு காரணம். எதிர்மறை எண்ணங்களை நீக்கி நேர்மறையாக சிந்திக்கப் பழகுங்கள். 2. வார்த்தைகளை மாற்றுங்கள். நாம் பேசும் வார்த்தைகள் நமது மனப்போக்கை பிரதிபலிக்கின்றன. நேர்மறையாக பேசுவதன் மூலம் நமது தன்னம்பிக்கை அதிகரிக்கும். 3. செயல்களை மாற்றுங்கள். நேர்மறையான சிந்தனைகளும் வார்த்தைகளும் நேர்மறையான செயல்களுக்கு வழிவகுக்கும். சிறிய அளவில் தொடங்கி தொடர்ந்து நேர்மறையான செயல்களைச் செய்யுங்கள். தவறுகளிலிருந்து கற்றுக்கொள்ளுதல். தோல்விகளை முடிவாக பார்க்காமல் அதிலிருந்து கற்றுக்கொண்டு முன்னேறுவதற்கான ஒரு வாய்ப்பாக பார்க்க வேண்டும். சுருக்கமாகச் சொன்னால், இந்த புத்தகம் உங்கள் வாழ்க்கையை மாற்றியமைக்க வேண்டுமென்றால் முதலில் உங்கள் சிந்தனை முறையையும் மனப்போக்கையும் மாற்ற வேண்டும் என்பதை வலியுறுத்துகிறது.